ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெளியில் மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் நல்லா டேஸ்டியான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி ஓரளவுக்கு மீடியம் சைஸ் பீசஸாக வெட்டி வச்சுருக்கேன். இப்போது அதை நம்ம மேரினேட் பண்ணிடலாம். அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தூளுப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள். என்னோடய தனி மிளகாய்த்தூள் வந்து கலர் வந்து மல்லித்தூள் கலரில் இருக்குது. மெல்லில் கொடுத்து அரைச்சிட்டு வரும்போது இந்த கலரில் இருக்குது. அதனால் கலர் கொஞ்சம் கொடுக்காதுங்கிறதுனால நான் கொஞ்சம் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்குவேன். இப்போது ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம காஷ்மீரி மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் இன்னும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நான் இதில் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்குறதுக்கு மறந்துட்டேன், அதனால் கொஞ்சம் கடைசியாக சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாகும் சிக்கன். நம்ம ஃபிஷ் மாதிரி லேசாக மேரினேட் பண்ண முடியாது, கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இது மினிமம் ஒன் ஹவராவது மேரினேட் ஆகணும். ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் நல்லா மேரினேட் பண்ணிடலாம். மேரினேட் பண்ணால் தான் அவன் நல்லா சாஃப்டாக இருக்கும் இல்லை. இப்போ இது வெளியில் அவுட்டர் லேயர் நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. நான் முன்னாடியே அங்கே மிளகாய்த்தூள் சேர்க்க மறந்துட்டேன், அதனால் குழம்பு மிளகாய்த்தூளே சேர்த்துட்டேன். ஏன்னா கலர் கம்மியாக இருக்குங்கிறதுனால நான் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இல்லாட்டினா நீங்கள் தனி மிளகாய்த்தூளே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாய்த்தூள் இருந்ததுன்னா அதுவும் கூட கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இது சேர்த்துருக்கும் போதே நல்லா கலர்ஃபுல்லாக இருந்தது. இப்போது ஒரு முட்டையோட வெள்ளை கருவு எடுத்து அதை நல்லா பீட் பண்ணிக்கலாம். அதை பீட் பண்ணிவிட்டு அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுடலாம். இதுக்கு ரொம்ப அழுத்தம் கொடுத்து கலக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஸ்பூனாலேயோ இல்லை கையாலேயோ நம்ம கலந்துக்கலாம். இது கூட ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நம்ம பொரிக்கும் போது அதோடய வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெளியில் அவுட்டர் லேயருக்காக நம்ம சேர்த்து மே பிசைகிறோம் இல்லையா, இதை சேர்த்துட்டு நம்ம ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. உடனேவே எண்ணெயில் போட்டு பொரிச்சிடலாம். இது எல்லாத்தையும் நல்லா எல்லாத்துலேயும் நல்லா கலக்கிற மாதிரி கலந்து வச்சுட்டு எண்ணெயை சூடு பண்ணி நம்ம பொரிச்சிட வேண்டியதான். இதுக்கு நம்ம கலர் பவுடர்லாம் சேர்க்க தேவையில்ல, இதுவே நல்லா கலர்ஃபுல்லாக தான் வருது. நம்மளுக்கு கலர் பவுடர்லாம் சேர்க்கும் போது இன்னும் டார்க்காக இருக்கும், அது தேவை கிடையாது. இதுவே நல்லா கலர்ஃபுல்லாக வந்துடுது. எண்ணெயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு உள்ளே சேர்த்துட்டு நம்ம ஒரு பக்கம் லேசாக கலர் மாறினதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். அப்பப்போ நடுவில் கலந்து விட்டு ஃபுல்லாக எல்லா சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். நீங்கள் நான் சொன்ன மாதிரி மெத்தடில் சிக்கன் 65 தயார் பண்ணிங்கன்னா நல்லாவே கிறிஸ்பியாக இருக்கும். ஆறுனதுக்கு அப்புறமே நல்லா உள்ளரை அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் சில நேரத்தில் அழுத்தமாலாம் ஆகும் சிக்கன் மட்டன்லாம் எல்லாமே. ஆனால் இது ஆறுனதுக்கு அப்புறமே உள்ளே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. வெளியில் சுட சுடலாம் சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. நல்லா கலர்ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. நல்லா ஃபுல்லாக எல்லா சைடும் க கலர் நல்லா கோல்டன் கலரில் வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரியே மீதி இருக்கிற எல்லா பேட்சஸையும் போட்டு பொரித்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக வெளில கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் ரெடி ஆகிருக்கு. நீங்களே பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இதை செஞ்சு பார்த்துட்டு எவ்வளோ சாஃப்டாக இருந்ததுன்னு சொல்லுங்கள்.